நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்று தாய் திருஅவை புனித லூக்கா நற்செய்தியாளரின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. என்னுடன் லூக்கா மட்டுமே இருக்கிறார் என்று பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்தில் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தியாளர் ஆண்டவருடைய நற்செய்தியை வெறுமையாய் எடுத்து செல்லாமல் அதை உலகறிய பயணிக்கச் செய்ய வேண்டும் என்கிற உணர்வோடு நமக்கு எழுத்து வடிவில் கொடுத்த அற்புதமான ஒரு புனிதராக இருக்கிறார். இந்த நல்ல புனிதரை நாமும் நமது வாழ்வில் பின்பற்றி அவரைப் போல சாட்சிய வாழ்வு வாழ, ஆண்டவருக்காக ஏதாவது அர்த்தமுள்ள செயலை செய்து அவரை மகிமைப்படுத்த ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
இன்று திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக, உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். இதோ இந்த வார்த்தைகள் லூக்காவுக்கு மட்டுமல்ல, திருமுழுக்கு பெற்ற ஆண்டவர் மீது அன்பு கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் உரித்ததாக இருக்கிறது. உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள் என்கிற வார்த்தையை நாமும் இதயத்தில் தாங்கி மாட்சியை அறிவிக்கிற சாட்சிகளாக செல்ல மன்றாடி செபிப்போம்.
உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும் என்கிற வார்த்தைகள். இதோ நாம் நன்றியை நம்முடைய சாட்சியாக மாற்றுகிற அடையாளங்களாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய இரக்கம் எல்லோருக்கும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. எல்லோருக்கும் அது சென்று கொண்டிருக்கிற இந்த வேளையில் கடவுளுடைய அன்புக்குரிய பிள்ளைகள், கடவுளை அன்பு செய்கிறவர்கள் மட்டுமே தங்களை ஆண்டவருக்கு உகந்த விதத்தில் சாட்சியப்படுத்துவார்கள். நாமும் இத்தகைய அடையாளத்தில் பயணிக்க இறையருள் வேண்டி மன்றாடுவோம்.
உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை வாசிக்கிற போது இறைவன் எல்லா காலங்களுக்கும் அவரே அரசராயிருக்கிறார். இன்றும் என்றும் அரசராயிருக்கிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இந்த நல்ல தெய்வமே இந்த உலகத்தை நாம் கடந்த பிறகும் நமக்கு அரசராயிருக்கப் போகிறவர். இவரை துதித்து பாடி ஆராதித்து மகிழ்வோம்.
உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உம் அன்பர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீரே அரசர் என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். எல்லா சூழல்களிலும் உம்மையே நாங்கள் எங்கள் கண்முன் வைத்து பயணிக்கவும், உம்முடைய அரசத்துவத்தில் நாங்கள் இறந்தும் வாழ இணைந்திருக்க எங்களுக்கு உதவி புரியும். உம்முடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.